கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். நான்கு ஆண்டுகளுக்கு முன்காடி இதே இடத்துல இல்ல, தேர்முட்டியில கழக அரசினுடைய ஓராண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு இது போல ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்திலும் ஐயா அவர்கள் வந்து சிறப்புரை நிகழ்த்தினார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறப்பு இங்கே ஐந்தாம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கும் ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து இங்கே சிறப்புரை செய்து கொண்டிருக்கின்றார். கழக தோழர்களே, நான் உங்களிடம் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு திராவிட மாடல் பேரரசர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் அரியணையில் ஏற்றுவார். இதே திருச்செங்கோடு தொகுதியிலேயே நாமல் தேர்தலுடைய வெற்றி கூட்டணியாக இந்த கூட்டத்தை நடத்துவோம். அதற்கு திருச்செங்கோடு நகர திமுக செயலாளராகிய நானும் நடேசனும் நகரமன்ற தலைவரும் இந்த தொகுதியை யார் வேட்பாளராக அறிவித்தாலும் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் அயராது பாடுபடுவோம் என்று இந்த கூட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எத்தனை கூட்டம் நடத்தினாலும் அதிலே ஒரு சிறப்பு வேண்டும் என்று உயரிய நோக்கத்தோடு நாங்கள் திருச்செங்கோடு நகர திமுக கழகத்தினர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலேயே இந்த கூட்டத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்த ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து வார்டு செயலாளர்களுக்கும், அதுபோல மாவட்டத்தினுடைய அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி கூறிக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்ல, ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நேற்று ஆரம்பித்து கட்சி இன்னைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகால நம்ம திமுகவை விமர்சனம் செய்கிறார்கள். பேசுவதற்கு ஆள் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அவர்கள் பேசட்டும் என்ன வேணாலும் என்று நாங்கள் செயலிலே நிரூபிப்போம். அதனாலதான் சொல்றேன், எங்களுடைய திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் பேரரசர் எங்களெல்லாம் எப்படி ராணுவ மிடுக்கோடு எங்களை வளர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதற்கு முன்பே இங்க பேசிய ஒரு பள்ளி சிறுமி, அவர் யார் என்று தெரியுமா? நம்முடைய கழகத்தினுடைய இரண்டாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த பிஎல்ஏ டூ கோவிந்தராஜ் அவருடைய மகள், நகர மகளிர் அணி துணை அமைப்பாளருடைய மகள். எங்களுடைய வளர்ப்பு இப்படி தாண்டா இருக்கும் என்பதை நிரூபித்திருக்கிற இந்த கூட்டம் இந்த எடுத்துக்காட்டாக எனக்கு முன்பு பேசிய அந்த சிறுமியின் பேச்சு. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு சலசலப்புக்கும் அஞ்சாது. அது மோடியாகட்டும், அமித்ஷாவாகட்டும், எத்தனை சாவாகட்டும், யார் வந்தாலும் திமுகவின் அடிமட்ட தொண்டன் ஒருவர் இருக்கும் வரை இந்த திமுகவை நீ தொட்டு கூட பார்க்க முடியாது. அப்புறம் எங்கடா நீ அழிப்ப? நாங்கள் தேர்தல் களத்திற்கு ரெடி. நாங்கள் இந்த Facebook, சோசியல் மீடியால உங்க கூட சண்டை பண்ண விரும்பல.
நாங்க யுத்தக்காரங்கடா, தளபதி வளர்த்தெடுத்த வளர்ப்புகள். நாங்கள் தேர்தல் போருக்கு ரெடி, களம் ரெடி. உங்களை நாங்கள் தேர்தல் களத்தில் சந்திக்கிறோம். ஒரு போர் படை குணத்தோடு உங்களை சந்திக்கிறோம். மிக அசுரத்தனமான எங்களுடைய தாக்குதலை நீங்கள் அங்கள் எதிர்கொள்வீர்கள் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தலைவர் சொல்வது போல வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு என்றும் தலை குனியாது என்று கூறி இங்க வருகை வந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.